ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம நைன்த்து புக்கை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. காந்தவியல் மின்காந்தவியல் ஒரு பார்ட்டு பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம லேப் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். டெஸ்ட் பேட்சஸ் போயிட்டுருக்கு. சரிங்களா? சரி, இப்போ ஓல்டு பேட்ச் நியூ பேட்ச் எல்லாருமே நல்லாவே எழுதிட்டுருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெஸ்ட் பேட்சஸ் வந்து டென்த்து புக்கை முடிச்சுட்டு நைன்த்து புக்கு போயிட்டுருக்கோம். நியூ பேட்சும் டென்த்து புக்கை முடிக்க போகிறாங்க. ஓகேங்களா? சரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்தில் வந்து நம்ம ஆல்ரெடி ஃபோர் லெசன்ஸ் பார்த்துட்டோம். ஃபைவ் லெசன்ஸ்லையும் கொஞ்சம் பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, அதுக்கு முன்னாடி அந்த கோவிட் பீரியடில் கொஞ்சம் எல்லோரும் ரொம்ப சேஃபாக இருங்க. யாரும் வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வந்து இந்த பார்ட்டை நம்ம நிறுத்தியிருந்தோம் இல்லையா? ஸோ காந்தப்புலத்தில் வைக்கப்பட்ட மின்னோட்டம் பாயும் கடத்தில் உருவாகும் விசை, இதால் தான் நான் வந்து நிறுத்தியிருந்தேன். கரெக்டாக? ஏன் அப்படின்னா, ஸோ ஒரு காந்தப்புலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இதுப்பட்ட மின்பொருட்கள் வைக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலையுமே என்ன ஆகும், ஒரு வகையான விசைகள் ஏற்பட்டு ஒன்று இயங்க ஆரம்பிக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்தோம் பேசிக்காக. ஸோ அதனோட தொடர்ச்சி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாங்களா? ஸோ பாருங்கள், இப்போ காந்தப்புலம் பிக்கு செங்குத்தாக எல் நீளம் உள்ள கடத்தி வழியாக ஒரு கடத்தி வழியாக மின்னோட்டம் பாயமானால் அதன் மூலம் உருவாகும் விசை எஃப்க்கு சமன்பாடு. அப்போ பாருங்கள், காந்தப்புலம் எஃப்க்கு எஃப்க்கு செங்குத்தாக எல் நீளம் உள்ள ஒரு கடத்தி வழியாக, பாருங்கள், காந்தப்புலம் எஃப் பிக்கு செங்குத்தாக எல் நீளம் உள்ள ஒரு கடத்தி வழியாக எவ்வளோ மின்னோட்டம் போதான், ஐ அளவு மின்னோட்டம் போகிறப்போ அப்போ அங்கே எஃப்க்கான சமன்பாடு. ஓகேங்களா? ஸோ எஃப்னா நான் விஷயம் நம்ம பார்த்துருப்போம். எஃப்க்கான சமன்பாடு F equal to I into L into B அப்படின்றது அதுக்கான சமன்பாடு சொல்லியிருக்காங்க. மேலே உள்ள சமன்பாட்டிலிருந்து விசையானது கடத்தின் வழியே பாயும் மின்னோட்டம், கடத்தியின் நீளம் மற்றும் கடத்தி வைக்கப்பட்டிருக்கும் காந்தப்புலம் ஆகியவற்றுக்கு நேர்த்தகவில் உள்ளது என்பது தெரிகிறது. அப்போ பாருங்கள், மேலே இருக்கிற சமன்பாட்டிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இந்த விசை எஃப்னா அது ஃபோர்ஸான விசையானது கடத்தின் வழியே பாயும் மின்னோட்டம், ஐனா மின்னோட்டம், கடத்தி வழியே பாயும் கடத்தின் நீளம் லென்த்து, கடத்தி வைக்கப்பட்டிருக்கும் காந்தப்புலம், அந்த காந்தப்புலம் அது பிஆல் தான் நம்ம குறிப்போம் இல்லையா? ஸோ காந்தப்புலம் ஆகியவற்றுக்கு எதை தகவல் இருக்குமா, நேர்த்தகவில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா எல்லாமே பையில இல்லை, எல்லாமே நான் நேர்த்தகவில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒன்றா நம்மளுக்கு அது புரியுது. குறிப்பு, மின்னோட்டம் மற்றும் காந்தப்புலத்திற்கு இடையே உள்ள சாய்வின் கோணமும் காந்த விசையை பாதிக்கிறது. அப்போ பாருங்கள், மின்னோட்டமும் காந்தப்புலமும், ஓகேங்களா சொல்லியிருக்காங்க. மின்னோட்டமும் காந்தப்புலமும் அதுக்கிடையே இருக்கிற அந்த சாய்வு கோணம் இதுவும் என்ன பண்ணுதான் அந்த மின்னோட்டத்தோட விசையை வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா பாருங்களேன், கடத்தி காந்தப்புலத்திற்கு செங்குத்தாக இருக்கும்போது விசை அதிகபட்சமாக இருக்கும். பாருங்க, அப்போ கடத்தி காந்தப்புலத்திற்கு செங்குத்தாக இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசை என்னவாக இருக்குமா, ரொம்ப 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 ஃபோர்ஸாக இருக்குமா. ஸோ செங்குத்தாக இருக்கிறப்போ இது காந்தப்புலத்திற்கு இணையாக இருக்கும்போது விசை சுழியாக இருக்கும். அப்போ பாருங்கள், செங்குத்தாக இருக்கும்போது அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வந்து அதிகமாக இருக்குதான். அதே நேரத்தில் இணையாக இருக்கும்போது காந்தப்புலத்திற்கு இணையாக வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு அப்படின்னா, கடத்தி வந்து இருந்தது அப்படின்னா அப்போ என்ன ஆகுதான், அதனோட விசை வந்து பார்த்தீங்கன்னா சுழியாக இருக்கும். அப்போ செங்குத்தாக இருக்கிறப்ப தான் வந்து அதிக ஃபோர்ஸில் இருக்குது. அப்போ அதனோட கோணத்தை பொறுத்து என்ன ஆகுது, அந்த விசையோட மதிப்பு வந்து மாறுபடுது. ஓகேங்களா? விசை என்பது ஒரு வெக்டார் அளவாகும். அது எண் மதிப்பையும் திசையும் கொண்டுள்ளது. எனவே விசை செயல்படும் திசையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஸோ நம்ம முதல்ல பார்த்துட்டு தான் விசைன்றது அது ஒரு வெக்டார் அளவு. ஏன்னா அது எண் மதிப்பு இருக்குது, திசையும் இருக்குது. அதனால் அதை நம்ம என்ன சொல்லுவோம், வெக்டார் அளவு அப்படின்னு தான் சொல்லுவோம். விசை செயல்படும் திசையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த திசையை பெரும்பாலும் ஃப்ளெமிங்கின் இடது கை விதிப்படி தெரிந்து கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, அதனால் விசையோட திசையை நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும் தெரிஞ்சுக்கணும். அது வெக்டார் அளவு, எண் மதிப்பை மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. திசையை நம்ம என்ன பண்ணி ஆகணும், தெரிஞ்சு விசை திசையை நம்ம தெரிஞ்சு தான் ஆகணும். ஸ்கேலர் அளவாக இருந்தால் எண் மதிப்பு மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது வெக்டார் அளவுன்றதுனால நம்ம அதனோட திசையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு ஃப்ளெமிங்கோட இடது கை விதியை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விஞ்ஞானி ஜான் ஆம்ப்ரோஸ் ஃப்ளெமிங் உருவாக்கியது. ஸோ அவரோட முழு பேர் கொடுத்துருக்காங்க பாருங்க, என்னது, ஜான் ஆம்ப்ரோஸ் ஃப்ளெமிங் அப்படின்றவர் தான் வந்து இந்த இடதுகை விதியை வந்து உருவாக்கியிருக்காருங்க. ஓகேங்களா? ஸோ என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். இந்த இடதுகை எடுத்துக்கின்னு, ஸோ இடதுகை எடுத்துக்கணும் அப்படின்னா பெருவிரல் பாருங்கள் மேல் நோக்கியும், ஆள்காட்டி விரல் பாருங்கள் அப்படியே நேராகவும், அதுக்கு செங்குத்தாக இந்த பக்கம், நடுவிரலை நம்ம இந்த பக்கமாக வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ பாருங்கள் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தாக இருக்குது. இந்த இந்த படத்தில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? இப்போ கடத்தி சென்டரில் பாருங்கள் ஒரு பொருள் வச்சுருக்காங்களா, ரெண்டு இதுக்கும் சென்டரில் அந்த பக்கம் அந்த பக்கம் என்ன இருக்குது, காந்தப்புலம் பாருங்கள். இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு காந்தப்புலம் இருக்குது, இந்த பக்கம் ஒரு காந்தப்புலம் இருக்குது. மின்னோட்டம் மின்னோட்டத்தோட திசை எந்த பக்கம் இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் மின்னோட்டத்தோட திசை இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த விதி மூலமாக நம்ம என்ன பண்ண முடியுது, எல்லாத்தோட திசையும் நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியுது. ஓகேங்களா? பாருங்கள், இடது கையின் பெருவிரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் ஆகிய ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும்போது மூணுமே ஒன்றுக்கொன்று என்ன வச்சுக்கிறோம், செங்குத்தாக வச்சுக்கிறோம். மின்னோட்டத்தின் திசையை நடுவிரலும் பாருங்கள், நடுவிரல் வந்து மின்னோட்டத்தோட திசையை குறிக்குது. சுட்டு விரலின் கா சுட்டு விரல் காந்தப்புலத்தின் திசையும் என்ன பண்ணோம், சுட்டு விரல் வந்து காந்தப்புலத்தோட திசையும், பெருவிரலானது கடத்தி இயங்கும் திசையும் வந்து குறிக்கிறது. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நடுவிரல் வந்து பார்த்தீங்கன்னா மின்னோட்டத்தோட திசை. ஓகேங்களா? ஸோ நடுவில் தான் என்ன பண்ணுவாங்க, மின்சாரம் வைப்பாங்க. ஏன்னா எலியை இது பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் மின்சாரம் வைப்பாங்க பார்த்தீங்களா? அப்போ நடுவில் மின்சாரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ நடு நடு விரல்னா என்னது, மின்னோட்டம், மின்சாரத்தை ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து சுட்டு விரல் காந்தப்புலம். ஓகேங்களா? ஸோ சுட்டி காட்டினா என்ன பண்ணுவாங்க, அவனை காந்தத்தை வச்சு தூக்கிடுவாங்க ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ சுட்டு விரல்னா காந்தம். ஓகேங்களா? சுட்டு காந்தம், காந்தத்தை சுட்டுட்டான் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து பெருவிரல் கடத்தி இயங்கும் திசை. ஓகேங்களா? பெருசாகிறவனா என்ன பண்ணிட்டாங்க, கடத்திட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ பெருவிரல் எதை குறிக்குது, கடத்தி இயங்கும் திசையை குறிக்குது. இது ஃப்ளெமிங்கோட இடது கை விதியை நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால் இதை நான் சொல்லியிருக்கேன், ஞாபகம் வச்சுங்க. ஓகே, ஒன்றுக்கு ஒன்று என்ன வச்சுக்கிறோம், நம்ம செங்குத்தாக வச்சுக்கிறோம். செங்குத்தாக வச்சா எப்படி வருது? ஸோ அது பாருங்கள், கணக்கீடு. நம்ம ஒரு கணக்கீடு பார்க்கலாம் பாருங்கள்.
ஐந்து ஆம்பியர் மின்னோட்டம் பாயும் ஐம்பது சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கடத்தியானது ரெண்டு இன்ட்டு பத்து அடுக்கு மைனஸ் மூணு வலிமையுடைய காந்தப்புலத்திற்கு செங்குத்தாக வைக்கப்படுகிறது. ஓகேங்களா? எவ்வளோவா? ரெண்டு இன்ட்டு பத்து அடுக்கு மைனஸ் மூணு டெஸ்லா அளவுக்கு வந்து பார்த்தோன்னா காந்தப்புலம் இருக்கிற ஒரு இதுக்கு செங்குத்தாக வைக்கப்படுது. கடத்தின் மீது செயல்படும் விசையை கண்டுபிடிக்க. ஸோ எவ்வளோ விசை, ஃபோர்ஸ், அதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். I into L into B, மின்னோட்டம் இன்ட்டு நீளம் இன்ட்டு காந்தப்புலம் அப்படின்றது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா? ஸோ நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க எவ்வளோ ஆம்பியர் மின்னோட்டம் பாயுது, ஐ எவ்வளோ கொடுத்துறாங்க, ஐந்து, ஐந்து சப்ஸ்டிட் பண்ணிடுறோம். லென்த் எவ்வளோ கொடுத்துறாங்க, ஐம்பது சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சென்டிமீட்டரில் கொடுத்ததை நம்ம என்ன பண்ணோம், நம்ம மாற்றிக்கணும் இல்லையா? ஸோ சென்டிமீட்டரில் கொடுத்தது மீட்டரில் மாற்றுறப்போ என்ன பண்ணுவோம், நம்ம பை ஹண்ட்ரட் போடுறப்போ அது டென் பவர் மைனஸ் டூன்னு எழுதலாம் மேலே கொண்டு போகிறப்போ. அதனால் ஐம்பது இன்ட்டு டென் பவர் மைனஸ் டூன்னு போட்டுக்கினாங்க. ஓகேங்களா? இங்கே போட்டாங்களா? அடுத்து பாருங்கள், two into ten power minus three, இது ஆல்ரெடி இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம நம்பர்ஸை மட்டும் முதல்ல பெருக்கிறோம். ஐயஞ்சு இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு ஐம்பது, ஐம்பது இன்ட்டு ஜீரோ ஒன்றுக்கு சேர்த்தோன்னா மொத்தம் எவ்வளோ வருது, ஐநூறு. அப்போ நம்மளுக்கு எவ்வளோ வந்துக்குதுங்க, ஐநூறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ அப்படி தான் வரும், பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு வரும். இந்த ஐநூறு எப்படி எழுதலாங்க, அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டுன்னு எழுதலாம். அஞ்சு இன்ட்டு சாரி பத்தின் அடுக்கு ரெண்டுன்னு எழுதலாம். கரெக்டாக மைனஸ் ரெண்டு வராது, பத்தின் அடுக்கு ரெண்டுன்னு எழுதலாம்ல, சேம் வேல்யூ தானே அப்படி எழுதினாலும். அப்போ பாருங்கள், ஏற்கனவே இது ஒரு பத்தின் அடுக்கு ரெண்டு, இங்கே பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு, இது ரெண்டு என்ன ஆகும், கேன்சல் ஆகும். அப்போ மீதி என்ன இருக்குது, அஞ்சு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மூணு இருக்குது. ஓகேங்களா? அப்போ அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மூணு ஆன்சர். அப்போ அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு நியூட்டன் விசை வந்து அங்கே என்ன இருக்கும், செயல்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், கணக்கீடு ரெண்டு. காந்தப்புலத்திற்கு செங்குத்தாக வைக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நீளமுடைய மின்னோட்டம் பாயும் கடத்தியானது ஒரு வலுவான விசை எஃப்க்கு உட்படுகிறது. மின்னோட்டமானது நான்கு மடங்காகவும் நீளம் பாதியாகவும் அல்லது காந்தப்புலம் மூன்று மடங்காகவும் அதிகரித்தால் விசை எவ்வாறு அமையும்? ஓகேங்களா? அங்கே பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, முதல்ல ஒரு செங்குத்தாக வைக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நீளமுடைய மின்னோட்டம் பாயும் கடத்தி, ஒரு கடத்தியை ஒரு குறிப்பிட்ட மின்னோட்டம் பாயிற கடத்தியை வந்து வச்சிருக்காங்க. அங்கே நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா, அதுமாதிரி கடத்தி வைக்கிறப்ப அங்கே என்ன உருவாகும், விசை உருவாகும் அப்படின்றத நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு வரோம். அப்படி ஒரு விசை உருவாகுதுங்க. ஓகேங்களா? அந்த விசை உருவானதுக்கு அப்புறம் என்ன ஆகுது பாருங்க, மின்னோட்டமானது நான்கு மடங்கும். மின்னோட்டம் எத்தனை மடங்காக மாறுது, நான்கு மடங்காக மாறுது. அப்போ ஐ வந்து ஃபோர், நீளம் வந்து பாதி, அப்போ எல் வந்து பாதி ஆகுது, அப்போ எல் பை டூ. மற்றும் காந்தப்புலம் மூன்று மடங்கு, காந்தப்புலம் மூன்று மடங்கு ஆகுது, அப்போ த்ரீ இன்ட்டு பி. ஓகேங்களா? அப்போ நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஃபார் ஃபார்முலா தான், F equal to I into L into B இல்லையா? அப்போ மின்னோட்டம் எத்தனை மடங்காக மாறுதுன்றாங்க, நாலு மடங்காக மாறுதுன்றாங்க. அப்போ நாலு இன்ட்டு ஐங்க. லென்த்து ரெண்டு மடங்காக குறையுதுன்றாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறோம் நம்ம, லென்த்து பாதி ஆகிறதுனால எல் பை டூ, இது மூணு மடங்குன்றதுனால த்ரீ இன்ட்டு பி. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள், எல் பை டூன்றது கீழே இருக்கா, அப்போ four into I into L by two into three into பின்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இது ரெண்டுத்தையும் பெருக்குனா என்ன வரும், ஸோ நாலு இன்ட்டு மூணு பெருக்குனா பன்னெண்டு. ஸோ எல் பை பன்னெண்டு இன்ட்டு எல் பை டூன்னு இருக்கா? அப்போ ரெண்டால் அடித்தா ஆறு. அப்போ ஆறுன்றது தான் ஆன்சர். அப்போ ஆறு. அப்போ ஃபோர்ஸ் எவ்வளோங்க? ஆறு மடங்கு அதிகமாகும். எத்தனை மடங்கு அதிகமாகும்? ஆறு மடங்கு வந்து வினை. எனவே விசை ஆறு மடங்கு அதிகரிக்கிறது. ஸோ சொன்னபடி தான் நாலு மூணு பன்னெண்டுன்னு பெருக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு கீழே இருக்குது, அதனால் அடித்தா ஆறுன்னு வரும். ஓகேங்களா? அடுத்து சரி, இது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அடுத்து போகலாங்களா? மின்னோட்டம் பாயும் இணையாக வைக்கப்பட்ட கடத்துகளுக்கு இடையான விசை. இப்போ என்ன பண்ணுறாங்க? இணையாக வைக்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டு கடத்தியில் என்ன பண்ணுறாங்க? இணையாக வச்சு டெஸ்ட் பண்ண போகிறாங்க. பார்க்கலாங்களா? ஒரு மின்கடத்தியை சுற்றி காந்தப்புலம் உண்டு என்பதை நாம் ஏற்கனவே படித்திருந்தோம் படித்திருக்கிறோம். ஆமாம், ஒரு மின் மின்கடத்தியை சுற்றி காந்தப்புலம் இருக்குதுன்றதை நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணோம்? படிச்சுன்னு தான் வரோம். கரெக்டாக? ஒரு மின்கடத்தியின் அருகில் மற்றொரு மின்கடத்தியை வைக்கும்போது முதல் மின்கடத்தியை சுற்றியுள்ள காந்தப்புலத்தினால் இரண்டாம் மின்கடத்தில் ஒரு விசை செலுத்தப்படுகிறது. பாருங்க, நம்ம ஏற்கனவே இதை பார்த்து தான். ஒரு மின்கடத்தியை வைக்கிறோம், அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு மின்கடத்தியை வச்சு மின்சாரத்தை செலுத்துறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு என்ன பண்ணப்படுது? விசையால் என்ன பண்ணப்படுது? செலுத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம். ரெண்டுத்துக்கு என்ன இடையில என்ன செலுத்தப்படுது? ஒரு விசை செலுத்தப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுபோல் இரண்டாம் மின்கடத்தை சுற்றியுள்ள காந்தப்புலத்தினால் முதல் மின்கடத்தில் ஒரு விசை செலுத்தப்படுகிறது. எப்படி முதல் மின்கடத்திலிருந்து ரெண்டாம் மின்கடத்தை மேலே ஒரு விசை செலுத்துமோ அதே போல் ரெண்டாவது மின்கடத்தி என்ன பண்ணும்? முதல் மின்கடத்தி மேலே ஒரு விசையை செலுத்தும். ஓகேங்களா? அடுத்து இந்த இரு விசைகளும் ஒரே மதிப்பினை கொண்டிருந்தாலும் ஆனால் மாறுபட்ட திசையில் செயல்படும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த ரெண்டு ஃபோர்ஸோட இது ஈக்குவல் தான். ஆனால் இங்கே பாருங்கள், எதிர் எதிர் திசையில் செயல்படுது. ஓகேங்களா? இது இந்த பக்கம் நோக்கி செயல்படுது, இது இந்த பக்கம் நோக்கி செயல்படுது. ஏன்னா இது முதல் கடத்தை நோக்கி செயல்படுது, இது இரண்டாம் கடத்தை நோக்கி செயல்படுறதுனால ரெண்டும் ஒரே மதிப்பாக இருந்தாலும் ஆனால் எந்த திசையில் இருக்கும்? எதிர் எதிர் திசையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கும். ஓகேங்களா? முக்கியமான பாயிண்ட். ஸோ ஃப்ளெமிங்கின் இடது கை விதியின்படி இரண்டு கடத்திகளிலும் ஒரே திசையில் மின்னோட்டம் பாயுமானால் இரண்டு கடத்திகள் மீது செயல்படும் விசைகளும் ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று நோக்கி செயல்படும். அப்படியானால் அவற்றுக்கிடையே உருவாகும் விசை கவர்ச்சி விசையாகும். அப்போ பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, இரண்டு கடத்திகளும் ஒரே திசையில் மின்னோட்டம் பாயுமானால், ரெண்டு கடத்திகளும் வந்து பார்த்தீங்கன்னா மின்னோட்டம் ஒரே திசையில் பாயுது அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டில் பாருங்கள், இந்த கடத்திலையும் இந்த பக்கம் தான் போய் பாயுது, இந்த கடத்திலும் இந்த பக்கம் தான் போய் பாயுது. அப்போ ரெண்டு கடத்திலும் ஒரே திசையில் மின்னோட்டம் பாயிறப்போ இது ரெண்டுத்துக்கு இடையில உருவாகிற விசை என்ன விசையாக இருக்கும்? கவர்ச்சி விசையாக தாங்க இருக்கும். என்ன விசையாக இருக்கும்? கவர்ச்சி விசையாக தான் வந்து அது இருக்கும். ஓகேங்களா? அடுத்து, ஆனால் இரண்டு கடத்திகளும் எதிரெதிர் திசையில் மின்னோட்டம் பாயுமானால் இரண்டு கடத்தின் மீது செயல்படும் விசையும் ஒன்றை ஒன்று விலக்குமாறு அமையும். இங்கே பாருங்க, ஸோ ஆப்போசிட் திசையில் இது பாருங்க இந்த பக்கம் மின்னோட்டம் பாயுது, இது பாருங்க இந்த பக்கம் மின்னோட்டம் பாயுது. அப்போ மின்னோட்டம் இந்த ரெண்டு கடத்தில் என்ன பண்ணுது? ஆப்போசிட் திசையில் பாயறதுனால இதுக்கிட்டே ஏற்படுற விசை என்ன விசை? விலக்கு விசை. இது ஒன்றை ஒன்று என்ன பண்ணும்? விலகல் அடைய வைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனுடைய செங்குத்து பா படம் பாருங்கள். இந்த படத்தில் பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து புரிஞ்சிச்சு. அடுத்து மின்னோட்டம் பா மற்றும் காந்தவியலுக்கான தொடர்பு. மின்னோட்டம் மற்றும் காந்தவியலுக்கான தொடர்பு. மின்னோட்டத்துக்கும் காந்தவியலுக்கும் என்னங்க தொடர்பு இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம் பாருங்கள். பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு முன்பு வரை மக்கள் மின்னியல் மற்றும் காந்தவியல் ஆகியவை தனித்தனி பிரிவுகள் என்று நினைத்தார்கள். ஸோ பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னால் வரல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மின்சாரன்றது மின்னோட்டன்றது வேறு, காந்தன்றது வேறப்பா, ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லைப்பா அப்படின்னு தான் அப்படின்ட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க வந்து நினச்சிட்டு இருந்திருக்காங்க.
அயஸ்டெட் பரிசோதனைக்கு பிறகு நம்ம முதலே பார்த்தோம்ல, நம்ம அயஸ்டெட் தான் என்ன பண்ணியிருந்தாரு, பரிசோதனை பண்ணியிருப்பார். அவர் வந்து விளக்கின்னு இருக்கிறப்ப என்ன இருக்கும், அந்த காந்த ஊசியில் இருக்கிற முள் அதிர்வுறத்தை பார்த்து அவர் தான் வந்து காந்தவியலை வந்து நம்மள சொல்லியிருப்பார் இல்லையா. அவரோட பரிசோதனைக்கு பிறகு மின்னியல் மற்றும் காந்தவியல் ஒன்றுடன் ஒன்று ஐக்கியமாகி மின்காந்தவியல் என்ற தனி பாடமாக மாறியது. அப்போ பாருங்க, அப்புறம் தான் என்ன ஆகுது, மின் மின்னும் காந்தவியலும் ஒன்றா சேர்ந்து மின்காந்தவியல் அப்படின்ற ஒரு அமைப்பாக வந்து அது மாறி இருக்கு. ஒரு கடத்தியில் மின்னோட்டம் பாயும்போது அதனை சுற்றி காந்தப்புலம் உருவாகி கடத்தியானது காந்தம் போல் செயல்படுகிறது. இது நம்ம ஏற்கனவே முதல்ல தான் பார்த்துன்னு. ஒரு கடத்தி வழியாக மின்சாரம் போகுதுன்னா அதனை சுற்றி என்ன உருவாகும், காந்தப்புலம் உருவாகி அது என்னவாக மாறுது, ஒரு காந்தமாகவே மாறுது அப்படின்றத நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதில் படிச்சுட்டு இருக்கோம். இருபதாம் நூற்றாண்டில் தான் காந்தக்கல் சாரி மின்னோட்டம் பாயாத ஒரு காந்தக்கல் எவ்வாறு காந்தமாக முடியும் என நாம் வியக்கலாம். பாருங்க, மின்னோட்டம் பாய்ந்தாதான் அது என்னவா மாறுது, காந்தமாக மாறுது. ஆனால் மின்னோட்டம் பாயாதவே என்ன பண்ணுதான், காந்தக்கல் வந்து காந்தமாக மாறுது. அது பெரிய வியக்கிற விஷயம் தானே. ஸோ இருபதாம் நூற்றாண்டில் காந்தக்கல்லில் உள்ள எலக்ட்ரான்களின் இயக்கத்தால் தான் காந்தவியல் பண்பு உருவாகிறது என்பதை நாம் அறிந்தோம். பாருங்க, அப்போ காந்தக்கல்ல இருக்கிற அந்த எலக்ட்ரான்களோட இயக்கத்தால் தான் எது உருவாகுது, அந்த காந்த பண்புகள் வந்து உருவாகுது, காந்த பண்புகள் வந்து வெளிப்படுது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறோம். மின்சுற்றில் மின்னோட்டமானது மின்கலத்தின் எதிர்முனையிலிருந்து நேர்முனைக்கு செல்வதால் மின்னோட்டம் உருவாகிறது. இது நம்ம போன பாடத்திலே பார்த்தோம். ஸோ ஒரு மின்சுற்று எடுத்தோம் அப்படின்னா மின்னோட்டம் எங்கேருந்து எங்கே போவோம், எதிர்முனையிலிருந்து எங்கே நோக்கி போவோம், நேர்முனையை நோக்கி தாங்க போவோம். ஓகேங்களா? அதன் விளைவாக தான் என்ன உருவாகுது, மின்னோட்டம் உருவாகுது. அதன் விளைவாக தான் எதுவும் உருவாகுது, காந்தப்புலமும் உருவாகுது. ஏன்னா அந்த கடத்தி வழியாக மின்னோட்டம் போகிறதுனால தான் எது உருவாகும், காந்தப்புலமும் வந்து உருவாகும். அப்போது எதிர்முனையை நோக்கி எதிர்முனையிலேருந்து நேர்முனையை போக்கி நான் நோக்கி போகிறதுனால தான் மின்னோட்டம் உருவாகுது. அந்த மின்னோட்டம் போகிறதுனால தான் காந்தப்புலம் உருவாகுது. ஓகேங்களா? அப்போ இயற்கை காந்தங்கள் மற்றும் நாம் கடைகளில் வாங்கும் செயற்கை காந்தங்களில் உட்கருவை சுற்றி வரும் எலக்ட்ரான்களின் இயக்கத்தால் மின்னோட்டம் தூண்டப்பட்டு காந்த பண்புகள் உருவாகின்றன. அப்போ பாருங்க, அது இயற்கையான காந்தமாக இருந்தாலும் சரி, நம்ம கடையில் வாங்குற காந்தமாக இருந்தாலும் சரி, அந்த உட்கருவை சுற்றி வர அந்த எலக்ட்ரான்களோட ஓட்டத்தால் தான் என்ன நிர்ணயிக்கப்படுதான், அந்த காந்த பண்புகள் வந்து என்ன பண்ணப்படுது, உருவாக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கு உட்கருவை சுற்றி ஒவ்வொரு கூட்டிலும் சுற்றி வரும் எலக்ட்ரான்களும் தனித்தனி மின்சுற்றுகளாக செயல்படுகின்றன. இங்கே பாருங்க, நம்ம ஏற்கனவே முதல்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உட்கருவை சுற்றி எலக்ட்ரான்கள் என்ன பண்ணிட்டு இருக்கு, வட்ட பாதையில் சுற்றி வந்துட்டு இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான் இல்லையா? அப்படி சுற்றி வர அந்த எலக்ட்ரான்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன உருவாகுதுன்னா தனித்தனி மின்சுற்றுகளாக வந்து என்ன பண்ணுறதான் செயல்படுதான். ஓகே, தனித்தனி மின்சுற்றுகளாக வந்து செயல்படுது. எல்லா பொருட்களையும் எலக்ட்ரான்கள் உட்கருவை சுற்றி வந்தாலும் காந்த பொருட்கள் என்று அழைக்கப்படும் சில பொருட்களில் உட்கருவை சுற்றியுள்ள எலக்ட்ரான்கள் இயக்கம் சேர்க்கப்பட்டு நிலையான காந்தப்புலம் உருவாகிறது. பாருங்க, அணு அணுவால் உருவாக்கப்பட்டுள்ள எல்லா பொருட்களுக்குமே உட்கருவை சுற்றி எலக்ட்ரான்கள் சுற்றிட்டு இருக்குங்க. ஆனால் எல்லா பொருளும் காந்தமாக செயல்படுறதில்ல. இந்த விஷயம் புரியுதா? அணுன்னு ஏன்னா எல்லா பொருட்களும் அணுவால் தான் உருவாக்கப்பட்டுள்ளது. அணுன்னு இருந்தாலே உட்கரு இருக்கும். உட்கருக்குள்ளே எலக்ட்ரான், உட்கரு சுற்றி எலக்ட்ரான்கள் வட்டப்பாதையில் சுற்றிட்டு இருக்கும். அப்படி உட்கரு சுற்றி எலக்ட்ரான்கள் வட்டப்பாதையில் இயங்கிட்டு இருக்கிறதுனால தான் காந்தப்புலம் உருவாகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆனால் எல்லா பொருட்களும் என்னவா இருக்கிறதுல, காந்தமாக இருக்கிறதுல எது காந்தமோ அதில் இருக்கிற அந்த எலக்ட்ரான்களோட அந்த விசைகள் எல்லாமே தொகுக்கப்பட்டு ஒன்றா சேர்க்கப்பட்டு அது என்னவா மாறுது, காந்தமாக உருவாக்கப்படுது. ஆனால் தான் காந்த காந்தத்துக்கு மட்டும்தான் அந்த பண்பு இருக்குது. ஓகேங்களா?
ஸோ அடுத்து பாருங்க, மின்னோட்டம் பாயும் கடத்தின் மீது செயல்படும் விசையின் செங்குத்து தோற்றம். செங்குத்து தோற்றம் கொடுத்துக்கிறாங்க பாருங்க. ஸோ மின்னோட்டம் உள்நோக்கி செல்லுதல். இங்கே பாருங்க, மின்னோட்டம் என்ன பண்ணுது? உள்நோக்கி போகுது. இந்த பக்கம் மின்னோட்டம் உள்நோக்கி போகுது. ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே உள்நோக்கி ஒரே திசையில் செயல்படுறதுனால அங்கே என்ன விசை தான் உருவாகும்? கவர்ச்சி விசை. நம்ம மேலே பார்த்தோம்ல அதே பாயிண்ட் தான். ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே மின்னோட்டம் இந்த திசையில் போகுது, இங்கே மின்னோட்டம் இந்த திசையில் வருது. அப்போ எதிர் எதிர் திசையில் செயல்படுறதுனால இங்கே என்ன விசை ஏற்படும்? விலக்கு விசை வந்து என்ன அவங்க ஏற்படும். புரியுதா? என்ன விசை ஏற்படும்? விலக்கு விசை. இதுதான் சொல்லியிருக்காங்க. நம்ம மேலே பார்த்தா அதே பாயிண்ட் தான். ஓகேங்களா? மேலே பார்த்தா அதே பாயிண்ட் தான். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மின் மோட்டார். ரொம்ப முக்கியமான டாப்பிங்க மின் மோட்டார். ஓகேங்களா? ஸோ மின் மோட்டார் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். மின் மோட்டார் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கரெக்டாக? மின்னாற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றும் கருவியே மின் மோட்டார் ஆகும். அப்போ பாருங்கள், மின்னாற்றலை பயன்படுத்தி அதை இயந்திர ஆற்றலாக மாற்றுற கருவி தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? மின் மோட்டார் அப்படின்னு சொல்கிறோங்க. ஓகேங்களா? மின்னாற்றல், மின்சாரத்தை எடுத்துக்கினா அது என்னவா மாறுது? இயந்திர ஆற்றலாக மாறி அங்கே ஒரு செயல்பாடு அது செய்ய போகுது. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? மின் மோட்டார். மின்சாரத்து மூலமாக இயங்கிறதுனால நம்ம என்னன்னு சொல்கிறோம்? மின் மோட்டார் அப்படின்னு சொல்கிறோம். நவீன வாழ்க்கையில் மின்சார மோட்டார்கள் முக்கியமானவை. அவை தண்ணீர் பம்பு, மின்விசிறி சலவை இயந்திரம், சாறு பிழியும் கருவி, மாவரைக்கும் இயந்திரம் ஆகியவற்றை பயன்படுகின்றன. பாருங்கள், இவ்வளோ நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின் மோட்டார் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா எளிமையாக மாற்றிருக்கு நம்மளோட வாழ்க்கையை. ஓகேங்களா? இது எல்லாத்துலேயுமே எது செயல்படுது? இந்த மின் மோட்டார். மின்சாரத்தை எடுத்துன்னு என்ன ஆற்றலாக மாறுது? இயந்திர ஆற்றலாக மாறிட்டு இருக்கு. ஒரு காந்தப்புலத்தில் வைக்கப்படும் ஒரு கடத்தியின் விசையானது செயல்பட்டு அக்கடத்தியை இயங்கச் செய்கிறது என என நாம் ஏற்கனவே படித்தோம். இது மின் மோட்டாரின் தத்துவமாக உள்ளது. ஓகேங்களா? நம்ம இவ்வளோ நேரம் என்னங்க படிச்சுன்னு வரோம்? மேலெல்லாம் என்ன படித்தோம்? ஒரு கடத்தி வையா மின்சாரம் பாயிறப்போ அங்கே காந்தப்புலம் உருவாகுது. அது பக்கத்தில் இன்னொரு கடத்தி வைக்கிறப்போ அது என்ன பண்ணுது? அந்த கடத்தி மேலே ஒரு விசையை செயல்படுது. அந்த கடத்தி என்ன பண்ண ஆரம்பிக்குது? இயங்க ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்ல. அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் எது இயங்குது? மின் மோட்டார் வந்து இயங்குதுங்க. மின்சாரம் செலுத்துறப்ப காந்தப்புலம் உருவாகுது, அந்த காந்தப்புலத்தால் விசை உருவாகுது, அந்த விசையால் மின் மோட்டார் என்ன பண்ணுது? இயங்குது. சரி, இதை பற்றி நம்ம நல்லா பார்ப்போம் இப்போ தெளிவாக. ஒரு மோட்டார் எவ்வாறு இயங்குகிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு நிலையான காந்தப்புலத்தின் வைக்க உள்ளே வைக்கப்படும் மின்சுருள் ஒன்றின் மீது திருப்பு விளைவு எவ்வாறு ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த திருப்பு விளைவு எப்படின்றத நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னா மின் மோட்டார் எப்படி செயல்படுது அப்படின்றத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், படம் ஐந்து புள்ளி ஒன்று ரெண்டில் ஒரு எளிய கம்பிச்சுருள் ஒரு காந்தத்தின் இரு துருவங்களுக்கு நடுவே வைக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், படம் ஐந்து புள்ளி ஒன்று ரெண்டு எடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஒரு கம்பிச்சுருள் என்ன பண்ணுறாங்களா, ரெண்டு காந்தங்கள், எளிய காந்தங்களுக்கு இடையில வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து தற்போது கம்பிச்சுருளின் ஏபி என்னும் பிரிவை பாருங்கள். ஸோ கம்பிச்சுருளோட ஏபின்ற பிரிவை பார்க்க சொல்கிறாங்க. இதை பாருங்கள், இதான் ஏபி, இங்கே இருக்கு இல்லையா ஏபி.
மின்னோட்டத்தின் திசையை பி நோக்கி செல்கிறது. ஆனால் சிடி மின்னோட்டத்தின் திசை எதிராக இருக்கும். அங்கே பாருங்கள், மின்னோட்ட திசை இதில் எப்படி இருக்குது பாருங்கள். அம்புக்குறி எந்த பக்கம் போட்டு போயிருக்காங்க, எந்த பக்கம் போட்டு போயிருக்காங்க, ஏ பி அப்படின்றதுல போகுது. ஆனால் இங்கேருந்து வரப்போ வந்து பாருங்கள் எப்படி போகுது, சியிலேருந்து டியை நோக்கி வருது. அப்போ சிடிக்கு பார்க்குறப்போ ஏபிக்கு ஆப்போசிட்டில் மின்னோட்டம் பாயுது. நான் சொல்கிறது புரியுதா? புரியுதுங்களா? நம்ம மேலே ஒரு பாயிண்ட்டை பார்த்துன்னு வந்தோம், ஞாபகம் இருக்கா? இப்போ மறுபடியும் போகிறோம் பாருங்க. அங்கே இங்கே பார்த்தல இந்த பாயிண்ட்டை பாருங்கள். ஆ, மின்னோட்டம் வெவ்வேறு எதிரெதிர் திசையில் செயல்பட்டால் என்ன விசை உருவாகும்? விலக்கு விசை. அப்போ ஒன்று ஒன்று என்ன பண்ணும்? விலகல் அடைய வைக்கும். அப்போ விலகல் அடைய விலகல் அடைய விலகல் அடைய கண்டினியூ அது என்ன பண்ண ஆரம்பிக்கும்? சுத்த ஆரம்பிக்கும். அந்த அந்த பாயிண்ட் தாங்க. ஓகேங்களா? அப்போ கடத்தி பிரிவு ஏபியிலும் சிடியிலும் மின்னோட்டம் எதிரெதிர் திசையில் செல்வதால் பிளமிங்கின் இடதுகை விதியின்படி அவற்றின் இயக்கத்தில் இயக்க திசைகளும் எதிரெதிராக இருக்கும். கம்பிச்சுருளின் இரு முனைகளின் விசையானது எதிரெதிர் திசையில் இருப்பதால் அவை சுழல்கின்றன. அப்போ என்ன ஆகும்? ரெண்டுமே எதிரெதிர் திசையில் இருக்கிறதுனால அது என்ன பண்ண ஆரம்பிக்கும்? அப்படியே சுழல ஆரம்பிக்கும். மின்னோட்டமானது ஏபிசிடி வழியாக இருந்தால் கம்பிச்சுருள் முதலில் கடிகார திசையில் பின் எதிர் திசையிலும் சுழலும். இப்போ பாருங்கள், மின்சாரம் வந்து ஏல போய் ஏபிசிடி இந்த திசையில் இருந்தால் முதல்ல எப்படி சொல்லுமா? முதல் அரை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கடிகார திசையில் சுழந்துட்டு அடுத்த அரை பகுதி என்ன பண்ணும்? எதிர் கடிகார திசையில் சுழல ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இங்கே பாருங்கள், நான் இந்த இங்கே சுற்றி ரெண்டு பக்கம் மின்னோட்டம் க மின்காந்தம் வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ இதை சுற்றி சுழல்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சவுத் இருக்குது, இங்கே நார்த் இருக்குன்னு வச்சுங்க. ஓகேங்களா? இப்போது இதுலேயும் சவுத்து இதுலேயும் நார்த் அப்படின்றப்போ என்ன பண்ணோம்? ஒன்று ஒன்று விளக்குங்க. அப்போ விளக்குறப்ப என்ன ஆகும்? டக்குன்னு திரும்பும் ஒரு திருப்பு. டக்குன்னு என்ன பண்ணோம்? ஒரு திருப்பு திருப்பிடுமா? அடுத்து என்ன ஆகுது? மின்னோட்டம் எதிர் திசையில் போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மாறும். அப்போ திருப்பி என்ன பண்ணும்? அது ஆப்போசிட்டில் பண்ண போனால் மறுபடியும் மறுபடியும் இப்படி தள்ளும். அப்போ எதிர்கடிகார திருத்தல் என்ன பண்ணும்? இப்படி திரும்பும். ஓகேங்களா? அப்போ ஏபிசிடி வழியாக போனால் அப்போ எதிர்கடிகார திசையில் மறுபடியும் ஒரு அரைப்பகுதிக்கு அப்புறம் திரும்பும். கம்பிச்சுருள் ஒரே திசையில், அதாவது கடிகார திசையில் இயங்க வேண்டுமானால் மின்னோட்டமானது சுழற்சியின் முதல் பாதியில் ஏபிசிடி வழியாகவும் இரண்டாவது பாதியில் டிசிபிஏ வழியாகவும் பாய வேண்டும். மின்னோட்ட திசையை மாற்ற பிளவு வளைய திசை மாற்றி என்னும் சிறிய கருவி பயன்படுகிறது. அப்போ பாருங்க, நான் என்ன சொன்னேன்? ஒரு பாதி போயிட்டு மறுபடியும் அடுத்த பாதியில் என்ன ஆகும்? எதிர்க கடிகார சுழற்சியில் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துடும். அப்போ என்ன பண்ணக்கூடாது? அப்படி வரக்கூடாதுன்னா ஃபஸ்ட்டு பாதியில் கரண்ட் என்ன பண்ணணும்? ஏபிசிடி வழியாக போகணும். அடுத்த பாதியில் என்ன பண்ணணும்? டிசிபிஏ வரலையே இப்படி வரணும். அப்போ என்ன ஆகும்? அப்படி வரப்போ வந்து பார்த்தோன்னா அதுக்கு அது கடிகார சுழற்சியில் சுற்றும். அப்போ கண்டினியூ என்ன பண்ணே இருக்கும்? சுற்றிக்கினே இருக்கும். அப்போ ஒவ்வொரு அரை சுழற்சிக்கும் அங்கே மின்சாரத்தோட அந்த திசை என்ன பண்ணிக்கினே இருக்கணும்? மாற்றிக்கினே இருக்கணும். அப்போ மாற்றினே இருந்தால் தான் மீட்டர் மின் மோட்டார் என்ன ஆகினே இருக்கும்? இயங்கிட்டே இருக்கும். அதுதான் சொல்லியிருக்காங்க பாருங்கள். அது மாற்றுறதுக்கு பயன்படுற கருவி தான் எது? வளைய திசை மாற்றி. பாருங்கள், திசையை மாற்றுறதா எது இருக்குது? வளைய திசை மாற்றி இருக்குதுங்க. இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ வளைய திசை மாற்றி இதனோட வேலை என்ன? முதல் சுற்றுக்கு ஏபிசிடி வழியாக மின்சாரம் போகணும், அடுத்த சுற்றுக்கு டிசிபிஏ வழியாக மின்சாரத்தை மாற்றி மாற்றி கொடுக்கறது தான் இதனோட வேலை. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள்.
பிளவு வளையத்தில் உள்ள இடைவெளியானது முனையம் எக்ஸ் மற்றும் ஒய் உடன் இணைந்திருக்கும் போது சுருளில் மின்னோட்டம் இருப்பதில்லை. அப்போ பாருங்கள், பிளவு வளையத்தில் உள்ள இடைவெளியானது முனையம் எக்ஸ் மற்றும் ஒய் உடன் இணைந்திருக்கும் போது, ஸோ பிளவு வளையத்தில் இருக்கிற அந்த முனையம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய்யா கூட ஜாயின் பண்ணிருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன இல்லையா, எந்த விதமான மின்னோட்டம் இருப்பதில்லை. ஆனால் சுருள் நகர்வதால் அது தொடர்ந்து முன்னோக்கி நகர்ந்து இரு பிளவு வளையங்களில் ஏதாவது ஒன்று கார்பன் தூரிகைகளின் எக்ஸ் ஒய் உடன் தொடர்பு கொள்ளும். பாருங்கள், இதாங்க கார்பன் தூரிகை, இது இருக்குங்களா எக்ஸ் ஒய். இதாக கூட போய் எதுனா ஒன்று என்ன பண்ணும், சுழல்றப்போ டச் ஆகும். அப்போ டச் ஆகிறப்போ அது உள்ளே என்ன போக ஆரம்பிக்கும், மின்சாரம் போக ஆரம்பிக்கும். அப்போ எக்ஸ்ஒய் உடன் தொடர்பு கொள்ளும். இந்த மின்னோட்ட திருப்புதல் ஒவ்வொரு அரை சுழற்சியிலும் நிகழ்ந்து கம்பிச்சுருள் தொடர்ச்சியான சுழற்சியை ஏற்படுத்துகிறது. அப்போ பாருங்கள், ஒவ்வொரு அரை சுழற்சி அப்போ அரை சுழற்சி அப்போ என்ன பண்ணணும், அது மாற்றி மாற்றி தொட்டு தொட்டு அது மின்சாரத்தை என்ன பண்ணணும், ஏபிசிடி வழியாகவும் திருப்பி என்ன பண்ணணும், டிசிபிஏ வழியாகவும் ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் மாற்றி மாற்றி வந்து அது மின்சாரத்தை செலுத்தினா தான் என்ன பண்ணும், அது கரெக்டாக கடிகார சுழற்சியில் மின் மோட்டார்னா இங்கே இருக்கும், சுற்றிக்கினே இருக்கும். அடுத்து சுருளின் சுழற்சி வேகம் கீழ்கண்ட காரணிகளால் அதிகரிக்கப்படலாம். ரொம்ப ரொம்ப முக்கியங்க, இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இப்போ சுருள் சுருளோட சுழற்சி வேகம் நம்ம பார்க்கணும்ல. ஸோ மோட்டார் வந்து சொல்லுவாங்க, இது வந்து பார்த்தோன்னா five H P, two H P, one H P motor அப்படின்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்தமாதிரி அதனோட ஹார்ஸ் பவரை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், அதனோட சுழற்சி வேகத்தை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஸோ சுருளின் சுழற்சி வேகம் கீழ்கண்ட காரணங்களால் அதிகரிக்கப்படலாம். கம்பிச்சுருளின் மின்னோட்டத்தின் வலிமையை அதிகரித்தல். அப்போ பாருங்கள், கம்பிச்சுருளோட மின்னோட்டத்தோட வலிமை. அப்போ என்ன பண்ணுவாங்க சில பேர், அந்த கம்பிச்சுருள் உள்ள சுற்றுவாங்க இல்லையா, அதனோட எண்ணிக்கை அதிகரிப்பாங்க, அந்த சுற்றுலோட எண்ணிக்கை அதிகரிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து கம்பிச்சுருளின் எண்ணிக்கை அதிகரித்தல். நான் சொன்னேன்ல, கம்பிச்சுருளோட எண்ணிக்கை அதிகரித்தல், அது உள்ளே போகிற மின்சாரத்தோட அளவு அதிகரிக்குது. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டு வழி மூலமாக. ஏன்னா மின்சாரம் அதிகமாக போனால் என்ன ஆகும், காந்தப்புலம் அதிகமாக உருவாகும். காந்தப்புலம் அதிகமாக உருவாகுனா மின்ன சுத்தத்தோட வேகமாக சுற்றும். அதே தான் இப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்னங்க, கம்பிச்சுருள். கம்பிச்சுருள் அதிகமானால் மின்சாரம் அதிகமாக போகும், அப்போ இன்னும் வேகமாக சுற்ற ஆரம்பிக்கும். அதே தான் கம்பிச்சுருளின் பரப்பளவை அதிகரித்தல், அதே சேம் பாயிண்ட் தான். அப்போ கம்பிச்சுருளோட அளவை இன்னும் கொஞ்சம் அதிகரித்தோம் அப்படின்னா அங்கே இன்னும் காந்தப்புலம் அதிகமாக உருவாகும். ஓகேங்களா? அடுத்து காந்தப்புலத்தின் வலிமை அதிகரித்தல். ஓகேங்களா? எல்லாமே ஒரே பாயிண்ட் தாங்க வந்து சொல்லுது. நீ எதை பண்ணாலும் எது அதிகரிக்க போகுது, காந்தப்புலம் அதிகரிக்க போகுது. காந்தப்புலம் அதிகரித்தா மோட்டார் அதிகமாக ச சுத்த போகுது. அவ்வளோதாங்க, எல்லாமே அந்த ஒரு பாயிண்ட் தான். ஓகேங்களா? சரி கைஸ், ஸோ இது வரல இந்த வீடியோ போதும். நம்ம அடுத்து மின்காந்த துணுல வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஸோ நான் நல்லா படிங்க. மேக்ஸிமம் இந்த வீடியோ இந்த இந்த பாடத்தை வந்து ரெண்டு பாடத்தையும் நீக்குள்ளே நான் முடிச்சிடறேன். ஓகேங்களா? Thank you guys, thank you guys.